மகாநதி சீரியலில் இப்போது வீட்டை விட்டு வெளியில் காவேரி வரவே இல்லை இல்லையா? ஸோ அதனால விஜய் வந்து ரொம்பவே அழுறாரு. வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு, ஏன் தாத்தா எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன் வாழ்க்கையில், நான் பண்ண பெரிய தப்பு அந்த கான்ட்ராக்ட் தானே, அது வந்து அதுவே நான் தப்பு அப்படின்னு உணர்ந்துட்டேன், ஏன் யாருமே என்னை ஏற்றுக்க மாட்றாங்க, அவங்க அம்மா இவ்வளோ பேசினா கூட ஏன் காவேரி வெளியில் வந்து நான் இருக்கேன் விஜய் உன் கூட நான் வரேன்னு சொல்லிட்டு ஏன் தாத்தா என் கூட வரல, நான் அவ்வளோ பெரிய பாவி ஆகிட்டேனா தாத்தா அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காரு. இதனால தாத்தா வந்து, இல்லை விஜய் எல்லாமே சரியாயிடும், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, மனசை விட்டுறாத, எதுவுமே ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, வாழ்க்கை அப்படிங்கிறது பிரச்சனை பாதி இருக்கும், சந்தோஷம் பாதி இருக்கும், எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை, மனசு உடஞ்சிராத, கண்டிப்பாக காவேரி உன்னை தேடி வருவா அப்படிங்கிற மாதிரி ஆறுதலாக பேசுகிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து இப்போ காவேரி இந்த மாதிரி அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க வீட்டில். அம்மா எனக்கு மனசு சரியில்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன திடீர்னு கோயிலுக்கு அப்படின்றாங்க சாரதாம்மா. இப்போ கங்கா வந்து சொல்கிறாங்க, என்ன இன்னைக்கு ஏன் கோயிலுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சீரியலில் ரியல் வில்லி அப்படின்னு சொல்லி பார்த்தா கங்கா, அதே மாதிரி யமுனா அப்படின்னு தான் சொல்லணும். ராகினியை விட இவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ இன்றைக்கி உனக்கு கல்யாண நாள், அதனால தானே நீ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற, அது என்ன ஸ்பெஷலாக இன்றைக்கி கோயிலுக்கு அப்படின்னோடனே ஏன் நம்ப மாட்டேங்கிற, எனக்கு மனசு சரியில்லை நான் போகணும் கோயிலுக்கு அப்படின்னு தானே சொல்கிறேன், இது ஒரு தப்பா அப்படின்னோடனே சரி அப்படி நீ போகிறதா இருந்தால் நர்மதாவை கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு பக்கம் வந்து கங்கா. உடனே இப்போ என்ன நான் வந்து அவளை கூட்டிகிட்டு போகணும் அவ்வளோ தானே, நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து காவேரி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. சரிடி அவள் தான் போகணுன்றால, சரி போயிட்டு வரட்டும் விடு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சாரதாம்மா கத்துறாங்க. இப்போது கங்கா வந்து நர்மதாவை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. எப்போவுமே காவேரி வீட்டை வந்து பார்த்துட்டே இருக்க விஜய் காவேரி வந்து வெளியில் போகிறத பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. எப்படியாவது நம்ம போய் பார்த்து பேசிடணும், நமக்கு இது ஒரு சான்ஸ், நம்ம பேசி நம்ம மனசில் என்னெல்லாம் நினச்சிருந்தோம், என்னெல்லாம் செய்யலான்னு காத்திருந்தோம், நம்ம மனசை அவகிட்ட ஃபுல்லாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இவரும் ஒரு பக்கம் கிளம்புறாரு. இப்போ நர்மதாவை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. போன உடனே சாமி கும்பிடும் போது இந்த மாதிரி அழுதுகிட்டே யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணோம் அப்படிங்கும்போது விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இதை நர்மதா பார்த்துட்டு ஷாக்கிங்காக பார்க்குறாங்க ஒரு மாதிரி நர்மதா. அக்கா உனக்கு மாமாவை மறக்க முடியல, அவரை நினச்சி தானக்கா நீ அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அப்படின்லாம் இல்லைடா, அவர் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு, எல்லாரும் அவர் வந்து இவரை என் மாமா அடிச்சிட்டார்ல, அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்ன கல்யாணம் பண்ண பாவத்துக்காக எல்லாரும் அவர் எவ்வளோ திட்டுறாங்க, அவர் நல்லா இருக்கணும், நான் சேர்றேன் சேரல அது ரெண்டாவது, ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி அவர் பேரில் அர்ச்சனை பண்ணுறேன்டா, அவ கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னோடனே எனக்கும் மாமாவை ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்னு சொல்லி கட்டு கட்டி பிடிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்போது சொல்கிறாங்க, அக்கா உனக்கு மாமாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நீ பார்த்துட்டு வரியா, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேக்கா, நீ வந்து பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நர்மதா வந்து சொல்ல, அதெல்லாம் வேணாண்டா, நான்லாம் பார்க்கல, பிரச்சனை ஆகிடும், இன்னொரு விஷயம் நான் பார்க்குறேன் பார்க்கலங்கிறத விட அவர் நிம்மதியாக இருந்தால் சரி, இனிமேல் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு வேண்டிக்கிறாங்க, கடவுளே அவர் நல்லா இருக்கணும், அவர் சந்தோஷமாக இருக்கணும், எங்கே இருந்தாலும் அவர் நிம்மதியாக இருக்கணும், யாரும் அவர் வந்து இனிமேல் எதுவுமே காயப்படுத்தக்கூடாது, அதை தாங்கிக்கிற மனசு எனக்கு கிடையாது, எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காவேரி மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு பக்கம் கடவுளை வந்து நல்லா வேண்டிக்கிறாங்க. இப்போ வந்து நர்மதா சொல்கிறாங்க, அக்கா கொஞ்சம் நேரம் நம்ம கோயிலில் இருந்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க நர்மதா காவேரி கிட்ட. ஆ சரிம்மா இருந்துட்டு போகலாம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் ரெண்டு பேருமே வந்து கோயிலில் இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து இந்த பக்கம் வந்து கிளம்பி வராரு. கண்டிப்பாக குமரன் கிட்டேயோ மாட்ட தான் போகிறாரு விஜய். ஏன்னா வந்து கண்டிப்பாக பார்க்க விட மாட்டாங்க. எப்போ விஜய் வந்து இந்த மாதிரி மனசில் இருக்கிறதெல்லாம் எனக்கு காவேரி தான் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக விஜயும் காவேரியும் வந்து சேர்த்து வைக்கலாம். பட் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. சரிடா டைம் ஆயிடுச்சு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி காவேரியும் நர்மதாவும் கோயிலேருந்து கிளம்புறாங்க. இதையும் தாண்டி விஜய் வந்து காவேரியை பார்த்து பேசுவாரா, மனசில் இருக்க விஷயங்கள் சொல்வாரா, காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்கமிங்கில், என்ன ட்விஸ்ட் எல்லாம் வாங்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.